வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தின் விலை ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் வேளையில் வெள்ளியின் விலையானது மிகப்பெரிய பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாக வரலாறு காணாத உச்சங்களை மீண்டும் இன்றும் பெற்று காணப்படுகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் இருநூத்தி இருபத்தி ஆறாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஐந்து விலை உயர்ந்து இருநூத்தி முப்பத்தி ஒன்றாம். எட்டு கிராம் ஆயிரத்தி எட்நூத்தி எட்டாக காணப்பட்டது. நாற்பது விலையேற்றத்துடன் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம். பத்து கிராம் நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபதாக காணப்பட்டது. ஐம்பது விலையேற்றத்துடன் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பத்தாம். நூறு கிராம் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. ஐநூறு விலையேற்றத்துடன் இருபத்தி மூன்றாயிரத்தி நூறாம். ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரமாக காணப்பட்டது. ஐயாயிரம் என்கிற விலையேற்றத்துடன் ரெண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் நமக்கு காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சத்து இருபதாயிரம் வரை இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் இருபத்தி நான்கு கே தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நாலு கே தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாக காணப்பட்டது. எண்பத்தி ஏழு ரூபாய் விலையேற்றத்துடன் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி பதினைந்தாம். சவரன் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்காக காணப்பட்டது. அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்நூத்தி எழுபது ரூபாய் விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பதாக உள்ளது. இதே வேளையில் நூறு கிராமின் விலை பதிமூன்று லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்பட்டது. எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் என்கிற அதிரடி விலை ஏற்றத்துடன் பதிமூன்று லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுகிறது. சவரன் விலையை பொறுத்தவரை எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் நமக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்து பத்தாயிரம் பதினோராயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து நான்காயிரம் ஐயாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்பட்டது. அதிரடியாக எண்பது ரூபாய் விலையேற்றத்துடன் பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பதாம். சவரன் விலை தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறாக காணப்பட்டது. நமக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்துடன் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது என்கிற அதிரடி ஏற்றத்துடன் நமக்கு ஒரு லட்சத்தை நெருங்கிவிட்டது. பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரமாக காணப்பட்டது. எட்நூறு விலை ஏற்றத்துடன் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி எட்நூறாம். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து நாற்பதாயிரமாக காணப்பட்டது. எட்டாயிரம் விலையேற்றத்துடன் பன்னிரெண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரமாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் மூன்றாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதற்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஒரு அவுன்ஸுக்கு நாற்பது டாலருக்கு மேல் உயர்ந்தது முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டாலும் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்கு சந்தையில் அதிரடியான ஏற்றம் நமக்கு இந்த வாரத்தில் மேற்கொண்டு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகளை உருவாக்கி தரப்போகிறது.